Hi friends, welcome back to Madura Lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டிலே ரெடி பண்ண பிரியாணி மசாலா வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் பெர்ஃபெக்டாக குக்கரில் அரை கிலோ அளவு மட்டனுக்கு எந்த அளவு அரிசி சேர்க்கணும், தண்ணி சேர்க்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி மசாலாவோட லிங்க் வீடியோ எண்டில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பிரியாணி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கால் கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டளவு பட்டை சேர்த்துக்கோங்க, ஒரு அன்னாச்சி பூ, அடுத்ததாக ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, அடுத்ததாக நீட்டமாக கட் பண்ணின ரெண்டு பெரிய வெங்காயம், அது கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்குற பக்குவம் நல்ல வெங்காயம் நிறம் மாறி வரணும். நல்ல நிறம் மாறி வெங்காயம் நல்லா வதங்கினாதான் பிரியாணியோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே சமயம் பார்க்குறதுக்கு பிரியாணியோட கலரும் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். அடுத்ததாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட பச்சை வாசம் அடிக்கக்கூடாது. நல்லா வதங்கி அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸ்ல இருக்கிற தக்காளி பழமா மூணு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தை ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரை கிலோ அளவு எலும்பில்லாத மட்டன் எடுத்து ரெண்டு முறை தண்ணியில அலசி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. மட்டனை ஒரு முறை கலந்து விட்டதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவு மட்டனுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வீட்டிலே ரெடி பண்ணி வச்சிருந்த பிரியாணி மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதோட லிங்க் வீடியோ எண்டில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கால் கப் அளவு கெட்டியான புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததும் ஒரு முறை மசாலா மட்டன் கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஹோம்மேட் பிரியாணி மசாலா ரொம்ப சுவையாகவும் வாசமாகவும் இருக்கும். இந்த மசாலா மட்டுமே போதும், கரம் மசாலாலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ மட்டன் கூட மசாலாலாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா குக்கரோட கேஸ்கெட் விசில் போடாம அப்படியே மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்ல வேக வச்சுக்கோங்க மட்டனை. தண்ணி எதுவுமே சேர்க்கல, மட்டன்ல இருந்து வந்த தண்ணி தான் இதெல்லாம். இந்த மாதிரி மட்டனை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா தான் மசாலாலாம் நல்லா மட்டன் கூட பிடிக்கும். அதே சமயம் மட்டனும் தேர்ட்டி பர்சன்ட் வெந்து சாப்பிட்றதுக்கு சாஃப்டா இருக்கும். இப்போ அடுத்ததாக பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு அரை கிலோ அளவு மட்டனுக்கு அரை கிலோ அளவு அரிசி எடுத்திருக்கேன். தண்ணி எடுத்திருக்கிற கிளாஸ்ல ரெண்டு கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அரை கிலோ அளவு அரிசி ரெண்டு கிளாஸ் வந்தனால நான் மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்கணும். நான் இன்னைக்கு எடுத்திருக்க அரிசி சீரக சம்பா அரிசி.
தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா தண்ணியை கொதிக்க வைங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த சீரக சம்பா அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி ரொம்ப நேரம் ஊறிடக்கூடாது. தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கோங்க. பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசி ஊற வச்சா போதும். நம்ம எல்லா பொருட்களும் வதக்கி வந்து இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வரும்போது கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும். அரை மணி நேரத்துக்கு மேலேயும் ஊறிடுச்சுன்னா ரொம்ப குலைவாயிரும், அரிசியெல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். அரிசி சேர்த்ததும் ரொம்பையும் கலந்து விடாதீங்க. அடியிலிருந்து ஜென்டலாக கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா இதை கலந்தாச்சு. இப்போ உடனே மூடி போட வேணாம், லைட்டாக ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டுக்கலாம். மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். உங்கள் அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு இதுக்கு மேலே விசில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அடுப்புலேருந்து குக்கரை கீழே இறக்கி வச்சுருங்க. இப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா விசில் இறங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். அதே சமயம் நம்ம பிரியாணியை கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதே குக்கர்லேயே வச்சிருக்க கூடாது, கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் அந்த ஹீட்டில். பிரியாணியை கலந்ததுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருங்க. அரை கிலோ அளவு சீரக சம்பா மட்டன் பிரியாணி இதே மாதிரி குக்கரில் குழையாம அடி பிடிக்காம நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ரொம்பவும் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக சூப்பரான மட்டன் பிரியாணி பெர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.